Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மகளிர்களுக்கு ரூபாய் வந்து 2 லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சற்று முன் வந்து அறிவிப்பு வந்து வெளியாக இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்பாகவே அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டிருந்த சூழ்நிலையில் தேர்தல் இருந்திருந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டை வந்து நம்மளுக்கு வெளிப்படுத்த முடியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் முடிஞ்சதும் இந்த 2 லட்ச ரூபா மகளிருக்கானது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் இந்த அறிவிப்பு வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கிறது. சரிங்களா? இது வந்து எதனால் இந்த அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க, இது யாருக்கெல்லாம் வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும், எந்த நபர்களுக்கு முதலில் வழங்கப்படும் அப்படின்றத முழு விவரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதிய நபராக இருந்தீங்கன்னா உடனே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அனைத்து நல உதவி திட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கி கொண்டு வருகிறது. சரிங்களா? ஏகப்பட்ட திட்டங்களை தமிழக அரசு அறிவிச்சிருந்த சூழ்நிலையில் அனைத்து திட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காகவும் முக்கியமாக பெண்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு சலுகையாக இருக்கட்டும். சரிங்களா? எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் பெண்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை அளிக்கிற வகையில் நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் அளிக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூபாய் 2 லட்சம் மகளிருக்காக வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து சற்று முன் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கிறது. சரிங்களா? வாங்க நம்ம வீடியோட முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பில் வந்து மகளிர்களுக்கு மாதம் மாதம் 15ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய், அதாவது உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் உரிமை தொகை என்பது வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது இல்லையா? அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000 என்பது வழங்கப்பட்டு இருக்கிறது. சரியா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வழங்கப்பட்டு இருக்கும், ஒரு சில பேருக்கு வழங்கப்படாமல் இருக்கும். சரிங்களா? அதாவது எனக்கு அனைத்து தகுதியும் இருக்குது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து வழங்கப்படலை அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் குழப்பங்கள் எழுந்திருந்த சூழ்நிலையில், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 2.5, சரிங்களா, 2.5 ரேஷன் அட்டைதாரர்கள் வைத்திருக்கார்கள். சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு, மீதி வந்து வழங்கப்படவில்லை அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தலைவர்களும் எதிர்கட்சி தலைவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் எழுந்திருந்த சூழ்நிலையில் இதெல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புதியதாக வழங்கப்படும் ரேஷன் அட்டை, அதாவது புதியதாக ration card விண்ணப்பித்தவர்கள், சரிங்களா, இப்போ ரீசெண்டாக திருமணமானவர்கள் அவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ration card வர இருக்கிறது. அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அதாவது ஜூன் 4 3க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 4க்கு மேலே, அதாவது தேர்தல் எண்ணிக்கை வாக்கு முடிவு இல்லையா, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த புதியதாக விண்ணப்பித்தவர்கள் ration card வந்துடும். சரிங்களா? அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, விண்ணப்பிக்காதவர்கள் கட்டாயம் விண்ணப்பிங்க. உடனே வந்து ரேஷன் அட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு. அவங்களுக்கு சீக்கிரம் விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ ஜூன் 4க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 லட்சம் பேருக்கு ரூபாய் 1000 என்பது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு ஒரு சூப்பர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவலை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.